Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக விஜய் அவர்களை வந்து சீண்டிக்கிட்டே இருக்காரு. அதாவது சீமான் அவர்களுக்கு வந்து ஒரு அஜெண்டா கொடுத்துருக்காங்க திமுக சார்பில், அதனால தான் வந்து அவர் விஜயை வந்து விமர்சிச்சுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி நம்ம பார்க்குறோம். அது உண்மையா பொய்யான்றதை பற்றி இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்த்துருவோம், வாங்க பார்க்கலாம். அதாவது மக்களே, சமீப நாட்களாக சமூக வலைதளங்களை பார்த்தா தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளும் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக விஜய் அவர்களை குறி வச்சு நிறைய விமர்சனங்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. அதாவது மக்களே, நமக்கு எழுகிற ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவரை கேள்வி கேட்பது என்பதுதான் அறம்னு அண்ணன் சீமானே சொல்லியிருக்காரு. ஏன்னா சவுக்கு சங்கர் வந்து சீமானை விமர்சிக்கும் போது என்ன சொல்லி விமர்சிக்கிறாருன்னா, நான் ஒன்றும் இல்லாதவன், என்னைய போய் விமர்சிச்சுட்டு இருக்கேன், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவனை தானே போய் விமர்சிக்கணும், கேள்வி கேட்கணும், அதை விட்டுவிட்டு என்னைய கேள்வி கேட்டுட்டு இருக்கான்னு சொல்லி சவுக்கு சங்கர் மேலே வந்து ஒரு விமர்சனத்தை முன் வச்சாரு அண்ணன் சீமான் அவர்கள். ஆனால் இன்னைக்கு அதே சீமான் அவர்கள் என்ன பண்றாருன்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை ரொம்ப உக்கிரமா எதிர்த்துட்டு இருந்தாரு. ஆனா சமீப நாட்களாக பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை வந்து மிக மூர்க்கமா விமர்சிக்கிறாரு, எதிர்த்து பேசிட்டு இருக்காப்புல. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னு பல்வேறு தரவுகளை, பல்வேறு செய்திகளை வந்து நம்ம சமூக வலைதளங்கள் வாயிலாக நம்ம பார்த்தோம். குறிப்பாக சொல்ல போனோம்னா, ஒரு தனியார் பத்திரிகையில வந்து ஒரு அட்டப்படத்துல வந்துச்சு ஒரு போட்டோ, அதாவது சபரீசன் அவர்களை சந்தித்த சீமான் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு செய்தி வெளிவந்துச்சு. இது சந்திப்பு நடந்ததா இல்லையான்றது நமக்கு தெரியல. ஆனா அந்த பத்திரிகையில வந்த போஸ்டர் வந்து உண்மை, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆனா அந்த சந்திப்பிற்கு பிறகாகத்தான் சீமான் அவர்கள் தங்களுடைய விமர்சனங்களை வந்து விஜயை நோக்கி வைக்கிறாரு அப்படின்னு ஒரு சில சந்தேகம் எழுது. ஏன்னா மக்களே, ஏன் நம்ம அப்படி சொல்றோம்னா, விஜய் அவர்கள் வந்து மாநிலத்தில் ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இந்திய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும் தான் தன்னுடைய எதிரிகளாக நிர்ணயித்து கொண்டு அவர் அரசியல் செஞ்சிட்டு இருக்காரு. அதை தவிர வேற எந்த கட்சியும் வந்து எனக்கு பெரிய எதிரிகள் கிடையாதுன்னு தான் அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இப்படி இருக்கும் சூழல்ல வந்து சீமான் அவர்களும் சீமானுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய மாமா சாட்டை துரைமுருகன் போன்றவர்களும் தொடர்ச்சியாக விஜய் அவர்களை வந்து கடுமையா விமர்சிக்கிறாங்க. அதாவது அனில் குஞ்சுன்னு சொல்றது, அனில் குட்டின்னு சொல்றது, இந்த மாதிரி எல்லாம் பேச்சு.
அதாவது மக்களே, விஜய் அவர்களை வந்து எவ்வளோ பேர் விமர்சிக்கிறாங்க, நமக்கும் விமர்சனம் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த விமர்சனம் வந்து ஆக்கப்பூர்வமானதா இருக்கணும், நம்மளோட கொள்கையா தான். அதாவது யார் யாரை வேணா விமர்சிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு 3 மாசத்துக்குள்ள இத்தனை மாற்றங்களா? அதாவது ஒரு தனியார் தொலைக்காட்சியில வந்து போடுறாங்க, 2019, 2020, 21, 22, 20 இப்படி தொடர்ச்சியா சீமானவருடைய பேச்சு எந்த அளவுக்கு மடைமாறி இருக்கு அப்படின்றத ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டிருக்காங்க. நம்மளும் வேணா டிஸ்பிளேல காட்டுறோம் பாருங்க. அதாவது ஆரம்பத்துல சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்க, விஜய் வந்து என் தம்பி தான், யார் யாரோ அரசியலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க, என் தம்பி தான், திரைத்துறையில வந்து இவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருக்கான், ரியல் சூப்பர் ஸ்டார் வந்து விஜய் தான் அப்படின்லாம் பேசினாப்புல. ஆனா அதுக்கு அடுத்தபடியாக அவர் அரசியலுக்கு வந்துட்டாரு. எனக்கு ஓட்டு போடலன்னா என்ன, என் தம்பிக்கு ஓட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்று நான் இல்லைன்னா அவன் அப்படின்னு பேசிட்டு இருந்தாரு. அப்புறம் இப்ப சமீப நாட்களா என்ன சொல்றாருன்னா, உன்னை எவன் வர சொன்னான், உன் வீட்டு செக்யூரிட்டி கூட நிற்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமான வார்த்தைகளை வந்து விமர்சிக்கிறார். அதுக்கு இன்னொரு பதில் என்ன சொல்றாருன்னா, திமுக அதிமுக ரெண்டு கட்சியை வந்து மாற்றா வந்தா பரவாயில்ல, நீ ரெண்டையும் சேர்த்த மாதிரி வந்தா முதல்ல இவனை தான் அடிக்கணுன்ற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு. அதாவது மக்களே, திமுக எதிர்ப்பு என்பது வேறு, திராவிட எதிர்ப்பு என்பது வேறு. அதாவது திமுக எதிர்ப்பு என்பது அதிமுகவினுடைய கொள்கை, நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த ஒரு குழப்பத்தினால அதை மட்டும்தான் சீமான் போன்ற ஆட்களுக்கு வந்து சிலர் வந்து ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அதாவது மக்களே, திமுக எதிர்ப்பு வேறு, திராவிட எதிர்ப்பு வேறு. அதிமுகவும் திமுக எதிர்க்குது, ஆனா அது திராவிடத்தை எதிர்க்கல. தேமுதிகவும் திமுகவை எதிர்த்தாங்க, ஆனா அவங்க திராவிடத்தை எதிர்க்கல. இந்த நிலைப்பாட்டை வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு கட்சி செய்யக்கூடிய ஊழல்களையும் ஒரு கட்சி செய்யக்கூடிய தவறுகளையும் வந்து ஒரு சித்தாந்தத்துக்கு எதிராக மாற்றுவது என்பது RSS உடைய வேலை. அதாவது திராவிடம் என்பது தவறான கோட்பாடு, இதை வந்து மக்கள் மத்தியில வந்து பரப்பணும். அதற்கு என்ன பண்ணணும், திமுக செய்யக்கூடிய தவறுகளை ஊழல்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட முன்வைக்கணும். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு தனிப்பட்ட கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு தனிப்பட்ட கட்சி, இந்த இரண்டு கட்சிகள் வந்து செய்யக்கூடிய ஊழல்களை தவறுகளை வந்து ஒரு கோட்பாட்டுக்கு எதிராக மாற்றுவது மிகப்பெரிய தவறு. இதை தான் நம்ம தொடர்ச்சியா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதாவது அதிமுக திமுக இந்த ரெண்டு கட்சியுமே பார்த்தீங்கன்னா திராவிட கட்சி தான், சரிங்களா? அதில் ஏதோ ஒரு சில தவறுகள் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை, விமர்சனங்கள் இருக்குது, ஊழல்கள் நடந்திருக்கு, தவறுகள் நடந்திருக்கு. ஆனா இந்த கோட்பாட்டுனாலதான் இந்த ஊழல் நடக்குது, இந்த திராவிடம்ன்ற சொல்லாலதான் இவ்வளவு பெரிய கொடுமைகள் நடக்குதுன்னு சொல்றது முட்டாள்தனமான ஒரு செயல். திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் செய்யலாம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் செய்யலாம், தவறு இல்லை. ஆனா அந்த கட்சிகள் கொண்டிருக்க கொள்கை கோட்பாடுகள் மூலமா தான் தமிழ்நாடு இத்தகைய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ச்சியா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாத சீமான் போன்ற தற்குறிகள் திராவிடம் திராவிடம் திராவிடம்னு கதறாங்க. உண்மையிலே ஆரியத்திற்கு எதிரான ஒரு கோட்பாடு, ஆரியத்திற்கு நேர் எதிரான ஒரு கோட்பாடுன்னா அது திராவிடம் மட்டும்தான். ஏன்னா ஆரியம் என்பது அது சனாதனத்தை பின்பற்றக்கூடியது, சமத்துவத்தை வெறுக்கக்கூடியது, பிறப்பின் அடிப்படையில் பேதம் கற்பிக்கக்கூடியது. ஆனால் திராவிடம் அப்படி அல்ல, சகோதரத்துவத்தை சமத்துவத்தை வந்து போதிக்கக்கூடியதான் திராவிடம். இப்படி இருக்க நேரத்துல வந்து விஜய் தெளிவா தன்னுடைய அரசியலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதாவது பெரியாருடைய கடவுள் மறுப்புன்ற கொள்கையை மட்டும் நம்ம எடுத்துக்க போறோம்ல, மற்றபடி அவர் பேசிய சுயமரியாதை, மாநில சுயாட்சி, இதை எல்லாத்தையும் நம்ம பேச போறோம். பெண்ணிய உரிமை, இது பத்திலாம் நம்ம பேச போறோம். அது மட்டுமல்லாமல் பெரியார் அவரை தன்னுடைய கட்சியின் ஒரு முன்னோடியாக அவர் வச்சு செயல்பட்டு இருக்காரு. எனவே இதெல்லாம் பார்க்கும்போது அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து கொஞ்சம் எரிச்சலாக தான் இருந்திருக்கும் போல இருக்கு. அதாவது அவரு திமுகவை மட்டும்தான் இன்னைக்கு ஃபோக்கஸ் பண்ணி விமர்சனம் பண்றாரு. ஓப்பனா சொல்ல போனா அதுதான். அதாவது அதிமுகவையோ மற்ற கட்சிகளையோ பெருமளவில் அவர் விமர்சிக்கிறது இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை, தமிழ்நாட்டுனா ஆட்சியை பிடிக்கணும். இன்னைக்கு யார் ஆண்டுகிட்டு இருக்கா? திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டுகிட்டு இருக்கு. அவங்க ஆட்சியின் கீழ் நடக்கக்கூடிய தவறுகளை வந்து சுட்டி காட்டுறேன்ற பேர்ல ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப இதுக்கு நடுவுல வந்து குறுக்க அந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இடையில இடையில பூந்துட்டு விஜய் விமர்சிச்சுட்டு இருக்காப்ல. இப்ப இந்த அட்டப்படத்துல வந்து அந்த செய்தி இருக்குல்ல, அதாவது சபரீசன் அவர்களே வந்து சீமான் சந்தித்தாரான்ற ஒரு செய்தி போட்டிருக்காங்கல்ல, அந்த செய்தியும் அண்ணன் சீமான் அவருடைய செயல்பாடுகளையும் பார்க்கும்போது உள்ளபடியே நமக்கு ஒரு சந்தேகம் எழுது. ஏன்னா ஒரு மனுஷன் வந்து மாத்தி பேசலாம், ஆனா பச்சோந்தியை விட மோசமாக நிறமாறக்கூடிய ஒரு மிருகம் இருக்குன்னா அது அண்ணன் சீமான் மட்டும்தான். வாரம் ஒரு பேச்சு, வருஷம் ஒரு பேச்சு, ஒரு மணிக்கு ஒரு பேச்சு. எனவே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து என்னதான் பேசினாலும் விஜய் கண்டுக்க மாட்டாப்ல. உண்மையிலே சீமான் அவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய தேவை நமக்கு இல்லைன்றதை வந்து விஜய் உணர்ந்துட்டார் போல இருக்கு. அதனால அவரு ஜஸ்ட் லைக் தட்டுன்னு கடந்து போயிடுறாப்ல. ஆனா சீமானுக்கு தக்க பதிலடிகளை வந்து அவருடைய தொண்டர்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உள்ளபடியே சமூக வலைதளங்களை பார்க்கும் பொழுது சீமானுடைய கடந்த கால தவறுகளை, அவர் பேசிய பேச்சுகளை எடுத்து இன்னைக்கு போட்டு பொளந்து தள்ளிட்டு இருக்காங்க உண்மையிலே. எனவே அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை தான் நம்ம வைக்கிறோம். அதாவது ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவரை எதிர்ப்பது தான் அறம் அப்படின்னு சொன்னது நீங்க தான். ஆனா இன்னைக்கு அந்த அறத்தை தவறாக பேசக்கூடிய நபரும் நீங்க தான். ஏன்னா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் ஆட்சியில இல்லை, மாறாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில இருக்கு. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பதை விட தமிழக வெற்றி கழகத்தை நீங்கள் எதிர்ப்பது எந்த விதத்தில் நியாயம் என்பதுதான் நம்முடைய கேள்வி. எனவே அண்ணன் சீமான் அவர்கள் மன உளைச்சலில் இருக்கிறார் என்பது நமக்கு நன்றாகவே தெரிகிறது. எனவே தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் வந்து கொஞ்சம் பார்த்து அவரை ஹேண்டில் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நாளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.